நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த டிவைடர் தான் மக்களே பெரிய பிரச்சனை இப்போது. என்னென்னா, இவங்க காங்கேயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி கோயம்புத்தூர் போகிற வழியில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் உள்ளே திரும்புறதுக்காக அந்த டிவைடர் ஓப்பனில் இருக்கணும், அது இல்லை. இப்போ அந்த இடத்துல ஓப்பன் வேணும்னு சொல்லி அவங்க கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல ஓப்பன் இல்லாதனால அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் யூட்டன் எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க ஆல்ரெடி பேசியிருப்பாங்க போல, அந்த ஓப்பன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்றனால இன்றைக்கி வந்து அவங்க ஸ்கூல் பஸ்ஸே வந்து குழந்தைங்களோட குறுக்க போட்டு வச்சு ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம். கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், அந்த பக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஹிந்திக்காரனுங்க எனக்கு என்னன்னு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, என்னமோ பண்ணுங்கடான்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தானுங்க. பட் இவங்க இந்த மாதிரி போராடுறது சரியா தவறா அப்படிங்கிறது தெரியல. நிறையா குழந்தைங்க வேலைக்கு போகிறவங்களாம் வேலைக்கு எடுத்துகிட்டு ரொம்ப நேரமாக நிற்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் அங்கே போலீஸ் வந்தாங்க. என்ன முடிவாச்சுன்னு தெரில. டிராஃபிக் கொஞ்சம் கிளியர் ஆகும்போது நாங்கள் வந்துட்டோம். பட் இது ரோடு வேலை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ஹைவேஸ் பண்ணுறோன்னு ஆரம்பித்த நாட்கள்லேருந்து தொடர்ந்து நிறைய விபத்துகள் எல்லா ஊர்கள்லையுமே நிறைய விபத்துகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே போல் இந்த மாதிரி பிரச்சனையும் நடந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு வருமா வராதா அப்படிங்கிறது தெரியலை. பட் தீர்வு இருந்தால் நல்லாயிருக்கும். பட் என்ன தீர்வு வரப்போகுதுங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அதே போல் இவங்க வந்து இவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்தி இப்படி ஒரு போராட்டம் பண்ணுறது சரியா தவறா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.